அம்மா, நீங்க என்ன படிச்சிருக்கீங்கம்மா?
ஸ்கூல் இது 7th நிறுத்திட்டேன், அவ்வளோதான்.
Dance dance dance.
இதுதான் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு. சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி. ஆனால் அங்கே வந்து டான்ஸு ஸ்கூல் கிடையாது, அப்புறம் இங்கிலீஷ் மீடியம் கிடையாது, தமிழ் மீடியம் 5th வரையும் தான். பட் எனக்கு ஆசை நல்லா படிக்கணும், நல்லா டான்ஸ் கற்றுக்கணும், மியூசிக் கற்றுக்கணும். பட் அந்த காலத்தில் வந்து டான்ஸ் எல்லாம் நம்ம ஆடணும்னா ஒரு மாதிரி கேவலமாக பேசுவாங்க. அதனால் எங்கள் அம்மா வந்து அதெல்லாம் வேண்டாம், டான்ஸ் எல்லாம் ஒன்றுமே வேண்டாம், நல்லா படித்து உனக்கு டாக்டர் ஆகணுமா நீ இன்ஜினியர், ஏன்னா எங்கள் அப்பா டாக்டர், அதனால் அப்படி வேணாலும் இது பண்ணிக்கலாம். இதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன். நான் எங்கள் அப்பாட்ட போய் சொல்லி, அப்பா அப்பா எனக்காக சொல்லுங்கப்பா, ஆனால் நான் சினிமாவில் வருவேன்னோ இவ்வளோ பெரிய டான்ஸ் மாஸ்டர் கோரியோகிராஃப் பண்ணுவேன்னு நான் கனவுலேயே நினைக்கல. பட் அங்கே டான்ஸ் படித்ததுக்கப்புறம் அங்கே ஊர்லெல்லாம் திருவிழா நடக்கும். அப்போ லலிதா பத்மினி அவங்க வந்து அங்கே அந்த கோயிலில் வந்து டான்ஸ் பண்ணுறாங்க. அப்போ நான் போய் உட்காந்து இப்படி பார்த்தேன், இப்போ அங்கே எவ்வளோ நல்லா ஆடுறாங்க பாரு, ஏன் நம்ம இந்த மாதிரி ஆடக்கூடாது, ஆடுவோம். அப்போவே மனசில் ஆடுவோம் வந்துட்டேன்.